Hi guys, welcome back to Praba A to Z jobs. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அருமையான இலவச வேலைவாய்ப்பு, ஒரு ரெண்டு மேனுஃபேக்சரிங் கம்பெனி இருக்கிற வேலைவாய்ப்புக்கான விவரங்களை தான் பார்க்க போகிறோம். ஒரு எட்டு வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு கரண்ட்டாக வேகன்சி இருக்குது. இதற்கான விவரங்களை வாங்க ஒன்றுனா பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அன்றாட இலவச வேலைவாய்ப்பு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க விவரங்களை பார்த்துடலாமா? இந்த நிறுவனத்தில் கரண்ட்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்ருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, டென்த்து முடித்தவங்க, டுவெல்த்து, ஐடிஐயில் ஃபிட்டர் அண்டு வெல்டர் முடித்தவங்க, டிப்ளமோவில் மெக்கானிக்கல் அண்ட் ஆட்டோமொபைல் முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க்கு என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுக்குன்னா கரண்ட்டாக வேகன்சி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, store, dispatch, quality, production helper, welder, fitter, maintenance இந்த ரோலில் தான் உள்ளே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல், ஆண்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு மேலே இருபத்தெட்டு வயசுக்குள்ள இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் இந்த நிறுவனம் நாலு இடத்துல இருக்குது. எந்தெந்த இடம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருங்காட்டுக்கோட்டை, ஸ்ரீபெரும்புத்தூர், வல்லம், ஓரகடம். எந்த லொக்கேஷன் உங்களுக்கு நியர்பை இருக்கோ அங்கேயே நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஷிஃப்ட்டு பேசிக் பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு ஏபிசி மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ், எடுக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் பேஸ் பண்ணி தான் உங்களுடைய சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. பதினாறாயிரம் ரூபாயிலிருந்து அப் டு பத்தொம்பதாயிரம்குள்ளே உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இஎஸ்ஐ, பிஎஃப், ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு, இயர்லி போனஸ் இது எல்லாமே கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. டிரான்ஸ்போர்ட் ரூட் எந்தெந்த ரூட்டுக்குன்னா இருக்கும் பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி, நாசரத்பேட், செம்பரம்பாக்கம், தண்டலம், இருங்காட்டுக்கோட்டை, ஸ்ரீபெரும்புத்தூர், சுங்குவார்சத்திரம், ராஜகுளம், காஞ்சிபுரம், மணவாளன் நகர், திருவள்ளூர், வாலாஜாபாத், படப்பை, தாம்பரம், மறைமலை நகர் இந்த ரூட்டுக்கெல்லாம் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூக்கு டிஸ்பிளேல அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ்னால் அவங்ககிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் ஆன பிறகு டேரெக்டாக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் கால் பண்ணி அவங்க எடுக்கலைன்னா அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ரிசியூமை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வாய்ஸ் மெசேஜோ இல்லை டெக்ஸ்ட் மெசேஜோ பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு அவங்களே ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடி இருக்கும் நண்பர்கள், சோஷியல் மீடியா, வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லாத்துலேயும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள்.